வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து ஒரு நம்ம ஒரு மிக அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அமெரிக்கா வந்து மோடியை பதவியிலிருந்து வெளியாக்குறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. சமீபத்திய இந்த tariff issue, election commission issue, ஓட்டு கள்ள ஓட்டு இஷ்யூ, இது மாதிரியான நிறையா கதைகள் வந்து இந்தியன் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. உலக மீடியாவில் வந்து இந்தியாவுக்கு எதிராக டேரிஃபு, வார், அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான ஒரு ஒரு அன்பிரடிக்டபிள் சுச்சுவேஷன் வந்து அப்படியே சுற்றி உலா வந்துக்கிட்டே இருக்குது. சமீப நாட்களாக வந்து மோடி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து விரும்பலை, அவரை தூக்க போகுது, அடுத்த பிரதமர் வேறு, இது போன்ற செய்திகள் எப்படி வெளியாகிட்டு இருக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமாக ஒருத்தர் ஒரு தகவல், அதாவது வந்து இதோட ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் ரிபப்ளிக்கன் டிவியில் போயிட்டு பாருங்கள். யூடியூப் இதில் வந்து யூடியூப் சேனலில் இருக்குது, ரிபப்ளிக்கன் டிவி ஆர் அப்படிங்கிற சிம்பிளில் இருக்கும். யார் அப்படின்னா Goa Chronicle ஓட சேர்மன் சாவியோ ரொட்ரிக்ஸ் அப்படிங்கிறவர் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, மிகப்பெரிய ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு யார் யார் மேலே அப்படின்னா, அமெரிக்காவில் டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிளப் மாதிரி ஒரு மொமெண்டம் இருக்குது. எப்படி அப்படின்னா, உலக நாடு எதுவும் நிம்மதியாக இருந்துடக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஒரு இது ஒன்று நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஒரு முக்கியமான ஒரு ஆலமரத்தில் ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஒருத்தர் உட்காந்துருப்பார், அதை சுற்றி நாலு அண்ணன் காவடி உட்காந்துருக்கோம். கேட்பாங்க, அந்த தூரமாக போகிறது யார் யா? சுப்பிரமணியம் போனால் ஆமாம், அவன் என்ன வெள்ளையும் சொல்லாமல் போயிட்டுருக்கான், இரு வரையில் நமக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு போகிறானான்னு பார்ப்போம். சப்போஸ் அவன் வணக்கம் வச்சுட்டு போனான்னா நக்கலாக அதை பேசிட்டு விட்டுருவானுங்க. என்னும்போது அவன் கண்டுக்காமல் போயிட்டான் அப்படின்னா அவனை காலி பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் இந்த குரூப்பு செய்யும். இந்த சேம் செட்டப் தான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற டீப் ஸ்டேட் குரூப்பு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலக நாடுகள் எந்த நாடும் வந்து நல்ல விதமாக போகக்கூடாது. எந்த ஒரு நாடு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியாக ஒரு குரோத்தை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நாட்டில் எப்படியாச்சும் சதி வேலைகள் பண்ணி அந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை சீர்குலைக்கணும். இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு தான் வந்து டீப் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் வந்து பங்களாதேஷில் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு கலவரம், ஒரு அற்புதமான ஒரு அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கையில் அந்த அரசாங்கத்தை கவுத்து மிகப்பெரிய ஒரு கலவரங்கள் ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க. இதுக்கு வந்து பேக்ரவுண்டில் இருந்து கடுமையாக திரைமறை வேலைகளில் ஈடுபட்டது வந்து இந்த டீப் ஸ்டேட் அப்படிங்கிற அமைப்பு அப்படின்னு மீடியாவில் நிறையா நியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நம்ம நிறையா பார்த்துருப்பீங்க. இந்த இந்த டீப் இந்த டீப் ஸ்டேட் அப்படிங்கிற குரூப் வந்து அமெரிக்க அதிபர், சிஐஏ இவங்கெல்லாம் சேர்ந்து இந்தியாவில் நரேந்திர மோடியை அதிகாரத்திலிருந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லியான வேலைகளை வந்து ஆறு மாதங்களுக்கு முன்பிலிருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு யார் நான் சொல்லலை, இவர் சொல்கிறாப்புல. இவர் வந்து யார் அப்படின்னா உலக அரசியல் பற்றியான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு நிபுணர் இவர்.
இவர் வந்து இவரோட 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 டீட்டெயில் தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Donald Trump, C I A, deep state இவங்க எல்லாருமே சேர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை பதவியிலிருந்தும் அகற்றும் ரகசிய திட்டத்தை தீட்டி வருகின்றனர். பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு மாதங்களிலிருந்து பதினெட்டு மாதங்களுக்குள் நரேந்திர மோடி அவர்களை இந்த பதவியிலிருந்து நீக்கணும். இதுக்காக பாஜக எம்பிக்களையே ஒரு முப்பத்தி ஏழு எம்பிக்களை வந்து இவங்க ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் உறவை வந்து சிதைக்கும் திட்டம், வலுவான ஒற்றுமையை உடைக்கும். அதாவது இப்போ இந்த குரூப் வந்து இந்த அஜெண்டாவை போட்டு ஆரம்பித்தாங்க அப்படின்னா இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதல்ல பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பை உடைக்கணும், பிஜேபிக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கணும். இதை வந்து எப்படி வந்து குட்டையை குழப்புறதுக்கு அப்படின்னா பிஜேபிக்குள்ளேயே ஒரு முப்பத்தி ஏழு எம்பிக்கள் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி நரேந்திர மோடிக்கு எதிராக, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சதி திட்டங்களை தீட்டுவதற்கான வேலைகள் கடந்த ஆறு மாதங்களாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இவங்க ஒரு டார்கெட் பண்ணியிருக்காங்க, ஒரு வருஷத்துலேருந்து பதினெட்டு மாதம், அதாவது ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையானால் இந்தியா யூஎஸ் உறவுகளில் மிகப்பெரிய பிளவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த குற்றச்சாட்டு வந்து இந்தியா ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க இந்திய உறவுல மிகப்பெரிய, ஏற்கனவே உறவு மிகப்பெரிய அளவில் பாதிச்சு பாதிக்கப்பட்டிருக்கு. இது இன்னும் மோசமாக இருக்கும். இந்திய உள்நாட்டு அரசியலிலும் பெரும் அதிர்ச்சி ஏற்படும் இது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா. இதில் வந்து நான் இந்த டீப் ஸ்டேட் இவரோட சொன்னதில் ஒரு சில இது நம்ம என்னை வந்து யோசிக்க வச்சது என்ன ரீசன் அப்படின்னா, இந்த டீப் ஸ்டேட் குரூப் வந்து பல நாடுகளில் ஏழரையை கிளப்பி விட்ருக்காங்க. திடீர்னு பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இராணுவ ஆட்சி வரும், நல்லா வந்து மக்களாட்சி போயிட்டுருக்கும். திடீர்னு இராணுவ புரட்சி ஏற்பட்டு அந்த அரசாங்கம், பாகிஸ்தான் அரசாங்கத்தில் இருக்க அந்த குரூப்பே காலியாகி இராணுவம் டேக் ஓவர் பண்ணும். இதே மாதிரி தான் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு பங்களாதேஷில் அடித்து காலி பண்ணி அதை கொண்டு வந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே இந்திய அரசியல், இந்திய ஒரு தலைமைத்துவம் வந்து ஒரு சிறப்பாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக ஓரளவுக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, பாதுகாப்பு துறை வளர்ந்துக்கிட்டு இருக்குது, make in India, made in India இதெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இந்தியா வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த அரசாங்கம் இதே அளவில் பவர்ஃபுல்லாக ஒரு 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 லீடருங்க கீழே அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இந்தியா வந்து எங்கே வேகமாக வளர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய அரசியலை வந்து காலி பண்ணணும், ஒரு நிலையற்ற அரசாங்கத்தை உருவாக்கணும். இப்போ இந்தியா வந்து ஒரு ஒரு கூட்டாட்சி மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. இது மாதிரி ஏற்கனவே வந்து மன்மோகன் சிங் பீரியடில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு ப அரசியல் கட்சிகள் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுவாங்க. இது மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க முடியாது. இது போன்ற சூழ்நிலை இருந்தால் தான் இந்தியா வளராமல் எந்த நாடுகள் ஏதாவது சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே போவாங்க.
இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே மோடியோட தலைமையில் ஆட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கவர்மெண்ட் ரொம்ப ஸ்திரத்தன்மையாக இருக்குது. இவங்களுக்கு ஒரு விஷன் இருக்குது, இத்தனை வருஷத்துக்குள்ளே நம்ம இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து தொழில் புரட்சியாக இருக்கட்டும், இராணுவ தளவாட உற்பத்தியாக இருக்கட்டும், இராணுவ பலமாக இருக்கட்டும், பொருளாதார பலம், ஸோ உலக அளவில் இந்தியாவினுடைய லெவல் வந்து வேறு லெவலுக்கு போயிட்டு இருக்கிறதுனால இதை அடித்து காலி பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த deep state group, C I A, Trump government இவங்கெல்லாம் சேர்ந்து இதை சதி பண்ணுறாங்கன்னு சொல்லி இவர் வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்காப்புல. இது வந்து இப்போ தான் நேற்று காலையில் தான் இந்த நியூஸ் வெளியாகிருக்கு. இனி வந்து இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக அளவில் இந்திய அளவில் பேசப்படும் பொருளாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் ஏன்னா சமீபத்தில் உள்நாட்டிலையும் உள்நாட்டு பிரச்சனையும் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து மோடி வந்து இவ்வளோ ஓட்டு வாங்கலை, இவர் வந்து மோடி மோடி ஜெயிச்சதே தப்பு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் சரியில்லைங்கிறாங்க, உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை, ஸோ பொருளாதார பிரச்சனைகள், பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதத்தால் அடிப்பேன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து இந்திய அரசாங்கத்தை சுற்றி மிகப்பெரிய ஒரு சதிவலை போயிட்டுருக்கு அவர் அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. ஸோ இதை இதை நம்ம வந்து இவருடைய இந்த பேட்டி இதையெல்லாம் நம்ம பார்க்கையில் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இந்த நியூஸ் வந்து இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்திய அரசியல் ஏற்படுத்தும் என்று நான் நான் நம்புகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.